அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாகவே புதிய தலைமுறையுடைய எல்லா செயல்பாடுகளும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு மறைமுக ஆதரவாக இருந்துட்டு இருக்கு. இது குறித்த முழு விவரங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். காலங்காலமாகவே தொலைக்காட்சிகளுக்கு சீமான் ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு அப்படின்னா அதிக அளவில் புதிய தலைமுறை, தந்தி இந்த இரண்டு தொலைக்காட்சிகளை தான் கொடுத்துருப்பாரு. ஏன்னா இந்த இரண்டு ஊடகங்களுமே பார்த்தீங்கன்னா சீமானுக்கு மறைமுக ஆதரவாக ஆரம்ப காலத்திலிருந்தே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது இரண்டு தொலைக்காட்சிகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சீமானை எடுக்கக்கூடிய நேர்காணலில் முழு வீடியோக்களையுமே போட்டு சீமானுடைய எல்லா கருத்துக்களையுமே மக்கள் சென்றடைகிற மாதிரி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் சரி சீமானும் சரி இந்த இரண்டு தொலைக்காட்சிகளுக்கு நேர்காணல் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்துச்சு அப்படின்னா தவறாமல் அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக புதிய தலைமுறை பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கக்கூடிய நெறியாளர்லேருந்து அந்த இடத்துல பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே நாம் தமிழர் கட்சி மேலே அதிக அளவில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்துட்டு இருக்காங்க. சீமான் அந்த நேர்காணலுக்கு போறாரு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நெறியாளர் பார்த்தீங்கன்னா சீமானோட கேள்வி கேட்கும்போது உண்மையிலேயே ஒரு அண்ணன் கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை அண்ணான்னு கேட்கறதும், அதற்கு பிறகு சீமானும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உரிமையாக பேசுறது நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கும். பிற அரசியல் தலைவர்களை நேர்காணல் எடுக்கும்போது அந்த நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரையோ அல்லது அவங்க எந்த பொறுப்பில் இருக்காங்களோ அதை வச்சு மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் சீமானோட பேசும்போது ரொம்பவே ஒரு நெருக்கமாக இருக்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு. இந்த விவரம் குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளிடம் கேட்கும்போது புதிய தலைமுறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆதரவாளர்கள் தான் அப்படின்னும், அதில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படின்றத சீமான் இடத்துலேயே சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. இந்த விவரம் மட்டும் இல்லாமல் புதிய தலைமுறையில் வரக்கூடிய ஒவ்வொரு நேர்காணலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையுமே வெட்டி ஒட்டி போடாமல் முழு வீடியோக்களுமே பதிவிட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பிற ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் கோபமாக பேசுறதையும் ஏதாவது ஒரு அரசியல் தலைவனை திட்டினாங்க அப்படின்னா அதை மட்டுமே ஹைலைட்டாக போட்டு பணம் சம்பாதிக்கிறதான வேலையை பார்த்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் சீமான் எதற்காக சொன்னாரு அப்படின்ற முழு வீடியோ நம்ம பார்க்கணும் அப்படின்னா புதிய தலைமுறை நிச்சயமாக நம்மளால் பார்க்க முடியும். இந்த வகையில் தற்போது பார்த்தீங்கன்னா சீமான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறத புதிய தலைமுறை பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு தம்ப்நெயிலுமே மேலே ஏறி வாரோம் நீங்கள் ஒதுங்கி நில்லு அப்படின்னும், சீமானுடைய உழைப்பிற்கு கிடைத்த பயன் அப்படின்னும் எல்லா தம்ப்நெயிலையும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க புதிய தலைமுறை. குறிப்பாக இந்த வீடியோ முழுக்க சீமான் ஆரம்ப காலத்தில் என்ன சதவீத வாக்கு வங்கி வாங்கினார், இப்போ என்ன சதவீத வாக்கு வங்கி வாங்கியிருக்காரு, எந்தெந்த பகுதிகளில் சீமானுக்கு ஆளுமை இருக்குது அப்படின்ற எல்லா விவரங்களையுமே தற்போது வீடியோக்களாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் புதிய தலைமுறையிலிருந்து சீமான நேர்காணலுக்கு அழைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த ஒரு வீடியோ வெளியான பிறகு எல்லா தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.